இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான குதிரைவாலி அரிசி laddu எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வந்துட்டு சுகர் பேஷண்ட்டு தாராளமாக சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி laddu ரெசிபி கொடுத்து பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசி எடுத்தீங்கன்னா தாராளமாக 20 laddu வருங்க. 3 அல்லது 4 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அரிசி வந்து ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம வாஷ் பண்ண அடுத்த நிமிஷமே ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற குதிரைவாலி அரிசியை தண்ணி இருந்தாலும் பரவாயில்லைங்க, தண்ணியோடவே சேர்த்திக்கோங்க. நெய் வந்து லைட்டாக உருகுனதையுமே அந்த குதிரைவாலி அரிசி வாஷ் பண்ணி வச்சதை அப்படியே சேர்த்துக்கோங்க. தண்ணி இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி விடும்போது நல்லா அரிசியும் பொழு பொழுன்னு வந்துருங்க. அந்த தண்ணியும் இல்லாமல் போயிடும், சுண்டிரும். நல்லா அரிசி நம்மளுக்கு பொழு பொழுன்னு வந்துருங்க. இந்த மாதிரி பொழு பொழுன்னு வந்ததையுமே ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம்ல, அதுக்கு வந்துட்டு 3.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துனிங்கன்னா நல்லா குதிரைவாலி அரிசி பர்ஃபெக்டாக வெந்து வந்துருங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 3.5 டம்ளர் தண்ணி விட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. 10-10 நிமிஷத்தில் இந்த குதிரைவாலி அரிசி வந்து நல்லா வெந்து வந்துடும். நம்ம அவளுக்கு வறுக்கும் போதே பாதி வெந்துருங்க. அதுக்கப்புறம் அது கூட வந்துட்டு நான் இன்றைக்கி எந்த விதமான ஃபுட் கலர் கேசரி பவுடர்லாம் எதுவுமே கலருக்கு ஆட் பண்ணலைங்க. அதுக்கு பதிலாக 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கும்போது நல்லா இந்த மாதிரி குதிரைவாலி அரிசி வந்து நல்லா வெந்து வந்துருங்க. நல்லா பந்து பந்தாக வெந்து வந்துடும். தண்ணியும் இல்லாமல் கரெக்டாக நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வெந்திருக்குங்க. அடுத்தது நான் லட்டுக்கு தேவையான ஸ்வீட்னஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கேங்க. ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசிக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்தும் போது இனிப்பு சரியாக இருக்குங்க. சும்மா ஜஸ்ட் ஒரே ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த நாட்டு சக்கரையில் இருக்கிற கட்டிகளும் வந்து கரைஞ்சிக்குங்க. எல்லாம் ஒன்றாவும் மிக்ஸ் ஆகிக்கும். ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்த நிமிஷமே 1 டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரி திராட்சை எல்லாமே நம்ம வறுத்து வச்சிருக்கிறதையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துனதையும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சும்மா ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் ஆற வச்சுருங்க. கொஞ்சம் இளம் சூடாக இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம்னா சூப்பரான laddu ரெடிங்க. நம்ம பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே அந்த mojjiladdu மாதிரியே வந்துட்டு நல்லா உள்ள பந்து பந்தாக சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குதிரைவாலி அரிசியில் வந்துட்டு நார்ச்சத்து இரும்புச்சத்து ரொம்ப அதிகங்க. சுகர் பேஷண்ட்டு வெயிட் லாஸ் இருக்கிறவங்க குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி laddu ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.